VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். எத்தனை முறை இந்த நீதிமன்றங்கள் திமுக அரசை பார்த்து காரி துப்பினாலும் கூட இந்த திமுக அரசுக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணை எதுவுமே வராது. தொடர்ச்சியாக நீதிமன்றங்கள் செருப்பகளை அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கயா, தப்பு தப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கயா, சும்மா தூக்கிட்டு இந்த மாதிரி வழக்குகளை தூக்கிட்டு வராதீங்கயான்னு பல முறை சொல்லியும் கூட இன்று மட்டும் சுமார் 3 வழக்குகள்ல உச்சநீதிமன்றம் இந்த தமிழ்நாடு அரசை பார்த்து, மு.க. ஸ்டாலின் அரசை பார்த்து காரி துப்பி இருக்கிறது. அந்த வழக்கு ஒவ்வொன்றா நாம இப்ப பார்க்க போறோம். ஒன்னு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, இரண்டாவது கிட்னி முறைகேடு வழக்கு, மூன்றாவது கரூர் கூட்ட நெரிசல் சம்பவ வழக்கு. இந்த 3 வழக்குகளையுமே உச்சநீதிமன்றத்துக்கிட்ட செருப்படி வாங்கிக்கிறது இந்த திமுக அரசு. அதை பற்றி இந்த காணொலியில நாம இன்னைக்கு முழுமையா பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். உங்களுடைய ஆதரவு என்பது மிக மிக முக்கியம். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு தொடர்பான 3 வழக்குகள் வருது. அதுல ஒண்ணுதான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டுல ஒரு தெரிந்த முகமாக தலித் தலைவர்களுள் ஒருவராக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்தாரு. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தார். அப்போ ஒரு மாநில கட்சி, ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ஒரு நபரையே கூலி படையினரை வைத்து வெட்டக்கூடிய அளவிற்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சு கிடக்கிறது இந்த திமுக அரசுல. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல இந்த காவல்துறை என்ன பண்ணுதுனாக்க உடனடியாக வழக்கு கையில் எடுக்கிறாங்க. இவங்க வழக்கு வேகமா எடுக்கிறத பார்த்தாலே நமக்கு சந்தேகமா வருது, இவனுங்களுக்கு ஏதேனும் தொடர்பு இருக்குதான்னு. ஏனென்றால் பல கோணங்கள்ல அவர்களுக்கு அரசியல் எதிரிகள் இருக்காங்க, உட்கட்சி பஞ்சாயத்து எதிரிகள்லாம் இருக்கிறாங்க. இப்படி பல எதிரிகள் ஆம்ஸ்ட்ராங்கை சுத்தி இருக்கிறாங்க. அதுல அரசியல் பின்புலம் அதிகமாக இருக்கிறது இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலன்னு எல்லா தரப்புல இருந்தும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பல விமர்சனங்களையும் வைக்கிறாங்க. இந்த சூழல்ல இந்த தமிழ்நாடு அரசு, இந்த தமிழ்நாடு காவல்துறை எவ்வளவு வேகமா செயல்படுதுன்னா, அப்படியே திடுதிடுன்னு போறான், ஒரு 27 பேரை கைது பண்றான். அதுல ஒருத்தவனை மட்டும் கூட்டிட்டு போயிட்டு தனியா வச்சு சுட்டு சாவடிக்கிறானுங்க. கேட்டாக்க அவரு மறைச்சு வச்சிருந்த துப்பாக்கியை எடுக்க போனாராம். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி கொல்லப்பட்டது கத்தியால, துப்பாக்கியே பயன்படுத்தப்படல. அப்போ நீதிமன்ற காவல்ல இருக்கக்கூடிய அந்த திருவேங்கடத்தை இந்த காவல்துறை அவ்வளவு தைரியமாக இழுத்துட்டு போயிட்டு துப்பாக்கியை மறைச்சு வச்சதை காட்ட போனான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி போயிட்டு அவனை சுட்டு சாவடிச்சுட்டு இந்த காரணம்லாம் சொல்றாங்க, துப்பாக்கி எடுத்து எங்களை சுட பார்த்தான், அதனால நாங்க சுட்டு சாவடிச்சிட்டோம் அப்படின்னு. அப்போ இந்த அவசர என்கவுண்டர் இருக்குல்ல, இது அந்த திருவேங்கடத்தை கொன்னதற்கான காரணம் முக்கியமான விஷயங்கள் அவனுக்கு தெரியும். அப்போ இதுல மூளை சூத்திரதாரி யாருன்னு அந்த திருவேங்கடத்துக்கு தெரியும். அப்போ திருவேங்கடத்தை போட்டதுக்கு காரணம் அதுவாகவும் இருக்கலாம். இன்னொன்னு, திருவேங்கடத்தை போடுவதன் மூலமாக மத்தவனுங்க இருக்கிறானுங்களா, அந்த 27 பேர் கைது பண்ணாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு மிரட்டல், பாத்தியா இவனை போட்டுட்டோம், உங்களை போடுறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு நீ வாயை திறக்க கூடாது, பின்னணியில யார் இருக்கான்னு வாயை திறக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு மிரட்டலும் ஆகும். அப்ப இது ஒரு ஃபேக் என்கவுண்டர்னு அத்தனை பேருக்குமே தெரியும். நீதிமன்றங்கள், காவல்துறை, அரசியல்வாதிகள் அத்தனை பேருக்குமே தெரியும் இது ஒரு ஃபேக் என்கவுண்டர்னு சொல்லிட்டு.
அப்போ இவ்வளவு குளறுபடிகள் இருக்கிறது. உடனடியாக இவங்க வந்து 10 இது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க. இந்த 27 பேர் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்னு விசாரணை அறிக்கைகள் எல்லாம் கொடுக்கப்படுகிறது. அதை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணுது. யோ நீ சரியா விசாரிக்கல, போயா தூக்கிட்டு போயா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த லட்சணத்துலதான் இந்த திமுகவினுடைய காவல்துறை இந்த வழக்கை விசாரிச்சிருக்கு. இது எவ்வளவு ஒரு சென்சிட்டிவான வழக்கு இது. இதை மிகச் சரியாக கையாண்டு இருக்க வேண்டாமா? அப்போ உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்க வேண்டாமா? உண்மை குற்றவாளிகள் அரசியல் பின்புலத்துல இருப்பதால் தான் இந்த அவசர ஃபேக் என்கவுண்டர் நடக்குது. அவசர அவசரமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த குற்றப்பத்திரிகையில் இருக்கக்கூடிய அந்த லூப் ஹோல்கள் எல்லாம் பார்த்து நீதிமன்றமே காரி துப்பி தூக்கின்னு போ அப்படின்னு அதை ரத்து பண்ணிடுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த வழக்குன A1 குற்றவாளின்னு நினைக்கிறேன், நாகேந்திரன் அப்படின்னு சொல்றேன், நாகேந்திரன் தான் நினைக்கிறேன். அவர் இன்றைக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காக குரோம்பேட்டையில இருக்கக்கூடிய அந்த ரீலா ஹாஸ்பிட்டல்ல என்ன சேருங்க, அங்கதான் நான் ஏற்கனவே சிகிச்சை எடுத்தேன், அவங்களுக்கு தான் என்னோட பாடி கண்டிஷன் தெரியும், அங்க என்ன சேருங்கன்னு சொல்லிட்டு அனுமதி கேட்கிறாரு. ஆனா அரசு தரப்புல, அதாவது தமிழ்நாடு அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னாக்க, ஸ்டான்லி மருத்துவமனை இருக்கு, அங்க கூட்டிட்டு போறோம், அங்க போய் நாங்க வைத்தியம் பார்த்துறோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஒரு பாதிக்கப்பட்டவன், ஒரு நோயாளி தன்னுடைய உடலை எந்த மருத்துவர்கிட்ட காட்டணும், எந்த மருத்துவமனையில காட்டணும்ன்ற உரிமை அவனுக்கு இருக்கு. நீங்க போலீஸ் இங்க ஸ்டான்லி மருத்துவமனையில எப்படி நீங்க பாதுகாப்பு கொடுக்க போறீங்க? அதே பாதுகாப்பை ரீல் ஹாஸ்பிட்டல்ல கொடுங்க, ஏன் அங்க கொடுக்கல? ஸ்டான்லில தான் வச்சு பாத்துப்பேன்னு சொல்லிட்டு அந்த அரசு ஸ்டான்லி மருத்துவமனையை கூட்டிட்டு போயிட்டு இன்னைக்கு அவரு இறந்துட்டார். ரெண்டாவது குற்றவாளி அவுட்டா? அப்போ அரசு நினைச்சா, காவல்துறை நினைச்சா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற ரீதியில இவங்க எவ்வளவோ அத்துமீறல்களை இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல நிகழ்த்திட்டாங்க. அப்போ ஆம்ஸ்ட்ராங் அவருடைய சகோதரர் என்ன பண்றாருனாக்க, இந்த வழக்க சிபிஐக்கு மாற்றுங்க, எங்களுக்கு மாநில அரசின் மீது நம்பிக்கை அல்ல, மாநில காவல்துறையின் மீது, இந்த திமுக காவல்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங் சகோதரர் என்ன பண்றாருனாக்க மனு தாக்கல் பண்றாரு. அந்த மனுவினுடைய விசாரணை JK Maheswari என்ற நீதிபதியின் முன்னாடி வருது. அவங்க விசாரணை எல்லாம் பாக்குறாங்க. பார்த்துட்டு இவனுங்க பண்ண இந்த சேட்டைகள், போலியா அந்த குற்றப்பத்திரிகையை வந்து அரைகுறையா செஞ்சு அதை நீதிமன்றம் வந்து கேன்சல் பண்ணுது, ஃபேக் என்கவுண்டர் பண்ணுது, இந்த ரவுடி நாகேந்திரன் அவனை வந்து மருத்துவமனைக்கு அவர்கள் கேட்ட மருத்துவமனைக்கு விடாம இன்னைக்கு சாவடிச்சது, இப்படி பல குளறுபடிகள் எல்லாத்தையும் பார்த்த மகேஸ்வரி நீதிபதி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னாக்க, இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கலாம் அப்படின்னு உத்தரவிட்டாங்க. அதற்கு எதிராக தடை கேட்டு போனவனு தான் இந்த தமிழ்நாடு அரசு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்க சிபிஐ விசாரிக்க கூடாது, எங்கள் காவல்துறை திறமையான புலனாய்வு புலிகள்லாம் இருக்காங்க, சிபிஐ விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவுக்கு தடை கேட்டு போறாங்க. யார் போறாங்க? தமிழ்நாடு அரசு போகுது. ஆக்சுவலா சிபிஐக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றமே உத்தரவிட்டுருச்சு. அந்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் போகுது, இது சிபிஐக்கு மாற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய சகோதரர் முதல்ல சிபிஐக்கு மாற்றணும் வழக்கு போட்டது சென்னை உயர்நீதிமன்றத்துல. சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு விசாரணையை மாற்றி விட்டது. அப்ப அந்த விசாரணைக்கு தடை கேட்டு சிபிஐ விசாரணைக்கு போகக்கூடாது, அதற்கு இடைக்கால தடை விதிங்கன்னு தமிழ்நாடு அரசு போகுது. அப்போ உங்களுக்கு என்ன பயம்? உங்க காவல்துறை விசாரிச்ச லட்சணத்தை தான் சென்னை உயர்நீதிமன்றமே காரி துப்பிடுச்சே. காரி துப்பி தானே அவங்க வந்து சிபிஐக்கு மாற்ற சொல்லி உத்தரவு போட்டாங்க. இப்ப மீண்டும் போய் சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னா அப்ப யாரு விசாரிக்கணும்? அப்ப தமிழ்நாட்டுல பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இந்த கொலையில தொடர்பு இருக்கு, காவல்துறையினர் சிலர் வந்து ஃபேக் என்கவுண்டர் பண்ணிருக்காங்க, அதனால எங்களுக்கு தமிழ்நாடு அரசின் மீதும் காவல்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அவர்கள் வைக்கக்கூடிய வாதம் சரிதானே? அந்த சரியான வாதத்தை ஏற்றுக்கொண்டுதானே சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐ வழக்குக்கு உத்தரவிடுது. அதுக்கு தடை கேட்டு நீங்க உச்சநீதிமன்றம் போனீங்க, உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை ரத்து பண்ணிடுச்சு. மீண்டும் ஒரு காரி துப்பல், மீண்டும் ஒரு செருப்படி. இந்த அவமானம் தமிழ்நாடு அரசுக்கு தேவையா? அப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி வேண்டாமா சொல்லுங்க? அப்ப பட்டியலின சமூகத்தினுடைய வாக்குகளால் தான் இன்றைக்கு திமுக அரசு வெற்றி பெற்று ஆட்சி அரியணையில் அமைந்திருக்கு. அதற்கு காரணம் தோழர் திருமாவர்களும் தான். அப்ப அந்த பட்டியலின மக்களினுடைய தலைவர் ஒருவருடைய கொலைக்கு கூட நீதி வாங்கி தர முடியலன்னா நீங்க என்ன ஆட்சியா நடத்துறீங்க? சரி, அவர் வந்து ஒரு பட்டியலின தலைவராகவே பார்க்க வேண்டாம், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரா பாரு. இன்னைக்கு இந்த அரசியல் கட்சி தலைவருக்கு நிகழ்ந்தது நாளைக்கு வேறொரு அரசியல் கட்சி தலைவருக்கு நிகழாதா? ஏன் திமுகவுலவே ஏற்கனவே ஏகப்பட்ட வெட்டுக்குத்துகள்லாம் நடந்திருக்கிறதே. அப்ப இது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே ஒரு எச்சரிக்கை. இந்த கூலிப்படையினர் நினைச்சா யாரை வேணாலும் வெட்டிட்டு போலாம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை. அப்ப இதை எதிர்த்து போகுதே இந்த மானங்கட்ட வெக்கங்கட்ட அரசு. தோழர் திருமா அவர்கள் இதையாவது கண்டிச்சிருக்கணும் இல்ல? பட்டியலின சமூக மக்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இவனுங்க உங்களை ஒரு வாக்கு வங்கிகளால் தான் பாக்குறாங்க. இன்றைக்கு உங்களுக்காக போராடிய உங்களுக்காக நின்ன ஒரு தலைவனை வெட்டிட்டானுங்க. அந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க கூடாது, அப்படி விசாரிச்சாக்க நம்மளுடைய குட்டு வெளியில வந்துருமே இன்றைக்கு இந்த ஸ்டாலின் அரசு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறான் அப்படின்னாக்க இந்த அரசு முழுக்க முழுக்க உங்களுக்கு எதிராக நடக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இரண்டாவது வழக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க கிட்னி திருட்டு வழக்கு. இந்த கிட்னி திருட்டு வழக்குல திமுக எம்எல்ஏவினுடைய மருத்துவமனையை நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கு. பெரம்பலூர்ல இருக்கக்கூடிய தனலட்சுமி சீனிவாசா அந்த மருத்துவமனையும், திருச்சியில இருக்கக்கூடிய சிதார் மருத்துவமனை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு மருத்துவமனை, கிதார் மருத்துவமனை அப்புறம் வந்து தனலட்சுமி சீனிவாசா மருத்துவமனை, இந்த ரெண்டு மருத்துவமனையிலையும் அந்த நாமக்கல், ஈரோடு இதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த நெசவாளர் குடும்பங்கள் இருக்குல்ல, அதுல வறுமை நெலிஞ்சு போன அந்த குடும்பங்கள் கடன் கட்ட வேற வழி இல்லாம, பொழைக்க வேற வழி இல்லாம தங்களுடைய கிட்னிய திராவிட ஆனந்தன் பேர் பாருங்க, திராவிட ஆனந்தன், அவன் தான் புரோக்கர், திமுக பக்கா திமுக அவன். அப்ப மருத்துவமனை திமுக எம்எல்ஏக்கு சொந்தமானது. அந்த புரோக்கராக செயல்பட்டவன் திமுகவை சார்ந்தவன் திராவிட ஆனந்தன். அப்ப இது ஒரு கேங்காவே இவனுங்க செயல்பட்டு இருக்கானுங்க. இவனுங்க என்ன பண்ணிருக்கானுங்கனாக்க, அவங்க அந்த மக்களுடைய பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த கிட்னியெல்லாம் உருவி வித்ததோடு மட்டும் இல்லாமல் கல்லீரையும் புடிச்சு வித்து இன்னைக்கு அந்த விஷயம் மாட்டி அந்த இரண்டு மருத்துவமனைக்கு மட்டும் சீல் வச்சிருக்காங்க. அந்த மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரேசன், கரிவிருந்து கதிரேசன், அவன் வந்து இன்னைக்கு தெனாவட்டா வந்து பேசியிருக்கிறான். இந்த வழக்குகள்லாம் போட்டு தமிழக மக்களை போட்டு உலுக்கி எடுத்தது. ஆனா ஊடகங்கள் வாயை மூடிக்கிட்டு இருந்து ஒரு 10 நாள் பேசினாங்க, அப்புறம் அதை மூடி மறைச்சிட்டாங்க.
நீதிமன்றத்துக்கு போகுது விசாரணை. பரமக்குடியை சேர்ந்த சதீஸ்வரன் என்பவர் வந்து சிபிஐ வழக்குக்கு இதை மாற்றுங்க, சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றுங்க, ஏனென்றால் இந்த விவகாரத்துல இந்த அரசினுடைய திமுக அரசினுடைய எம்எல்ஏ சம்பந்தப்பட்டிருக்காரு, அவர் சம்பந்தப்பட்ட மருத்துவமனை தொடர்பு இருக்குது, அது மட்டும் இல்லாம அந்த திராவிட ஆனந்தன் அவனும் திமுகவை சார்ந்தவன், அப்ப இந்த அரசு அவர்களை காப்பாற்றதான் நினைக்கும், அதனால இந்த வழக்கை நீங்க சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொல்லிட்டு அந்த பரமக்குடியை சேர்ந்த சதீஸ்வரன் என்பவர் என்ன பண்றாருனாக்க மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகளான எஸ்.எம். சுப்பிரமணியம், அருள்முருகன் இவர்கள் முன்னணியில அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. அவர்கள் என்ன பண்றாங்கனாக்க, இந்த வழக்கு நாங்க ஒரு ஐஜி தலைமையில, பிரேம் ஆனந்த் சின்ஹா அந்த ஐஜி தலைமையில நாங்கள் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு SIT வந்து ஃபார்ம் பண்றோம். அவருக்கு கீழே 4 IPS அதிகாரிகளை நாங்க போடுறோம். இந்த குழு இந்த விசாரணையை வந்து தொடர்ந்து நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இருவரும் உத்தரவிடுறாங்க. அப்போ அந்த சிறப்பு புலனாய்வு குழு என்ன பண்ணுதுனாக்க விசாரணையை துரிதப்படுத்துது. ஏன்னா இந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் போடப்பட்ட அந்த அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அந்த ஐஜி 4 IPS அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்க மிக நேர்மையாக செயல்படக்கூடிய அதிகாரிகளாக அலுவலர்களாக இருக்கிறாங்க. அப்ப இது வந்து திமுகவை உறுத்துது. எங்க நம்மளுடைய சதி திட்டம் இங்க வந்துருமோ, எங்க நாம கிட்னியை வித்து கல்லீரலை திருடி வித்து நாம சம்பாதிச்சு எலெக்ஷனுக்கு செலவு பண்ணது நாம வயிற்றுக்குள்ள போட்டதெல்லாம் வெளியில வந்துருமோன்னு பயந்த இந்த திமுக அரசு என்ன பண்ணுதுனாக்க உச்ச நீதிமன்றம் போறான். திரும்ப எப்படி மீண்டும் உச்ச நீதிமன்றம் போறான். என்ன போறாங்கனாக்க, மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சது இல்ல, அந்த சிறப்பு புலனாய்வு குழு மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நாங்க சிறப்பு புலனாய்வு குழுவை நம்புறோம். ஆனால் அதுல இருக்கக்கூடிய அதிகாரிகளை நம்பல. யோ, இருக்கிறதே 5 அதிகாரி தான், அவங்க 5 அதிகாரி தான் சிறப்பு புலனாய்வு குழுவே. அப்ப அதிகாரிகளை நம்பலன்னா அந்த குழுவே நம்பலன்னு தான் நீ அர்த்தம். ஆனா நீ என்ன சொல்ற, அந்த குழுவை நாங்கள் சந்தேகிக்கல, குழுவை நாங்க நம்பாமலாம் இல்ல, ஆனா அதுல இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அதிகாரிகளை மாத்துங்க. அந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சதுல அந்த அதிகாரிகள் 5 பேர் இருக்காங்கல்ல, அந்த 5 அதிகாரிகளையும் நீக்குங்க. நாங்க பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து நாங்க ஒரு 10 அதிகாரிகளுடைய பெயர் லிஸ்ட உங்கள்கிட்ட கொடுக்குறோம், அவங்கள அதுல போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் போறாங்க. அந்த உச்ச நீதிமன்றம் இன்னும் போனாங்கல்ல, அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணை வருது. இந்த விசாரணையை யாருக்கிட்ட வருதுன்னாக்க JK Maheswari, அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்க சிபிஐக்கு மாற்றுனது செல்லும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த JK Maheswari அந்த நீதிபதியின் கீழே வருது. இன்னொரு இணை நீதிபதி யாருனாக்க NV Anjaria. அப்ப இந்த 2 நீதிபதிகளுக்கு முன்னாடியும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தோடனே பாக்குது நீதிமன்றம், யோ மதுரை நீதிமன்றம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிருக்கு, அது விசாரணையை நடத்திக்கிட்டு இருக்கு, அதிகாரிகளை மாத்துன்னு ஏன் நீ சொல்ற? அதுவே எங்களுக்கு சந்தேகம் வருது. ஏன்னா தமிழ்நாடு அரசினுடைய, அதாவது திமுகவினுடைய எம்எல்ஏ டைரக்டா தொடர்புல இருக்காரு, அந்த மருத்துவமனை அவருக்கு சொந்தமான மருத்துவமனை, அந்த புரோக்கர் பயல்கள்லாம் திமுக இருக்கிறானுங்க. அப்போ உச்சநீதிமன்றம் இந்த நீதிபதிகள் கேக்குறாங்க, யோ என்னையா நடக்குது, நீங்க அப்படிலாம் மாத்த முடியாது. நீங்க கேட்கிற மாதிரிலாம் விசாரணை அதிகாரிகளை மாத்த முடியாது. நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டு இருக்கிறது, அந்த நீதிமன்றம் வந்து கண்காணிக்குது, அதனால அவர்கள் விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கையும் ரத்து பண்ணுது. மீண்டும் ஒரு செருப்படி, மீண்டும் காரி துப்பி இருக்கிறது இந்த உச்ச நீதிமன்றம். அப்போ தொடர்ச்சியாக நீதிமன்றங்கள்ட்ட போய் அசிங்கப்பட்டு வருவதுதான் இந்த தமிழ்நாடு அரசுக்கு வேலையா இருக்கு. நாங்க கேட்பதெல்லாம் ஒரே ஒரு கேள்விதாங்க, உங்களுக்கும் கிட்னி திருட்டுக்கும் சம்பந்தம் இல்ல, இந்த திமுக அரசுக்கும் கிட்னி திருட்டுக்கும் சம்பந்தம் இல்ல, திமுக எம்எல்ஏவுக்கும் அந்த கிட்னி திருட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா சிபிஐ விசாரிப்பதிலோ அல்லது சிறப்பு புலனாய்வு குழு விசாரிப்பதிலோ உங்களுக்கு என்ன பயம்? எதுக்கு பயப்படுறீங்க? நீங்க தான் எதுவுமே பண்ணலையே, நீங்க தான் யோக்கியமானாச்சே புனிதமானாச்சே, நீங்க தான் எதுவுமே பண்ணலையே, எதுக்கு பயப்படுறீங்க? சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்கட்டும். நீதிமன்றம் இது வந்து ஒரு சீரியஸ் அஃபென்ஸா பாக்குது மதுரை உயர் நீதிமன்றம். அப்ப மதுரை உயர் நீதிமன்றம் ஒரு புலனாய்வு குழு அமைச்சோம்னா விசாரிக்கட்டும். எதுக்கு அதுக்கு பயந்து, அதுல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு பயந்து எதுக்காக நீங்க உச்ச நீதிமன்றம் போறீங்க? சிபிஐ விசாரணை வேண்டான்னு உச்ச நீதிமன்றம் போறீங்க, சிறப்பு புலனாய்வு குழு வேண்டான்னு உச்ச நீதிமன்றம் போறீங்க. அப்ப யாரை வச்சுதான் விசாரிக்கிறது? திமுகவினுடைய அறிவாலய ஏட்டை RS Bharathi இருக்கிற அவனை வச்சு விசாரிச்சிருவோமா? இல்ல ஒரு பெரிய அறிவாளி TRB ராஜா இருக்க அவரை வச்சு விசாரிச்சிருவோமா? சொல்லுங்க. அப்போ தொடர்ச்சியாக நீதிமன்றங்கள்ட்ட செருப்படி வாங்குறது இந்த திமுக வேலையா போச்சு. அடுத்த வழக்குக்கு வரேன். இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான வழக்கு, இந்த கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு. இதுல வந்து பல கேள்விகளை உச்ச நீதிமன்றம் வந்து கேட்டிருக்கிறது, பல கேள்விகளை கேட்டிருக்கு. இங்க தமிழ்நாட்டுக்குள்ள இவங்க என்ன பண்ணாங்கன்னாக்க, சென்னை உயர் நீதிமன்றத்துக்கிட்ட போயிட்டு, சென்னை உயர் நீதிமன்றத்துல செந்தில் நீதிபதி செந்தில் நினைக்கிறேன், செந்தில் குமாரோ என்னவோ, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், சரிங்களா? அப்போ அந்த நீதிபதியை வச்சு இவங்க ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அந்த திமுக அரசு அமைச்சது. அதாவது நீதிமன்றத்தின் வாயிலாக இவர்களே அமைச்சாங்க. அந்த சிறப்பு புலனாய்வு குழு வந்து ஐஜி அஸ்ரா கார்க் அவருடைய தலைமையில அந்த சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சாங்க. அந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை நடத்திக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அருணா ஜெகதீசன், நம்ம தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை விசாரிச்சாங்கல்ல அருணா ஜெகதீசன், அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி அவரை வைத்து ஒரு தனிநபர் விசாரணையை வந்து அவங்க தனியா வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க என்னடானாக்க அரசாணையே வெளியிடப்படவில்லை, அதற்குள்ள இவங்க களத்துல இறங்கி போய் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கூத்தெல்லாம் தமிழ்நாட்டுலதான் நடக்குது, இந்த கூத்தெல்லாம். அப்போ இந்த விசாரணை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உமா ஆனந்த் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அப்படின்னாக்க, உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, உங்களுக்கு இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்ல, நீங்க பாதிக்கப்பட்டவரும் கிடையாது, அதனால இந்த வழக்கை தள்ளுபடி சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த வழக்கை உமா ஆனந்த் அவர்கள் தாக்கல் செய்த அந்த வழக்கை தள்ளுபடி பண்றாங்க. அப்ப அந்த கூட்ட நெரிசல்ல 13 வயது பிரித்திக் என்ற ஒரு பையன் வந்து இறந்துட்டான். அவருடைய தந்தை பன்னீர்செல்வம் என்ன பண்றாருனாக்க, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் போறார். உச்சநீதிமன்றம் போறாரா? அப்போ உச்சநீதிமன்றம் போன உடனே தமிழ்நாடு அரசு சார்பில் 4 வழக்கறிஞர்கள் வந்து ஆஜராகிறாங்க. ஒருவர் வந்து அபிஷேக் மனு சிங்வி, முகுல் ரோஹத்கி, அப்புறம் நம்ம நெல்சன், அவர் தான் இந்த நம்ம தமிழ்நாடு அரசினுடைய, அதாவது திமுக அரசினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய ஒரு கூலிப்படை தலைவன் அவர்தான். அவரு வில்சன் அவரு இருக்காரு. அப்புறம் வந்து ரவீந்திரன் வந்து அவர் பல இடங்கள்ல போயிட்டு your honour அப்படின்னு வாண்டடா போய் ஆஜராகக்கூடிய ஒரு வழக்கறிஞர். அப்ப இவங்க 4 பேரும் உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜராகிறாங்க. இதுல அபிஷேக் மனு சிங்வி இருக்கார்ல, அப்புறம் முகுல் ரோத்தாகி, இவங்கெல்லாம் ஒரு சிட்டிங் போயிட்டு my your honour அப்படின்னு போயிட்டு ஒரு வார்த்தை பேசினாலே அவங்க எல்லாம் 10 லட்சம் 20 லட்சம் வச்சு அழுவணும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு 4 வழக்கறிஞர்கள் இவரு இதுக்கெல்லாம் வில்சன் பி வில்சன் இருக்காருல, அவரெல்லாம் பல்கான பில்லை போட்டு பணத்தை எடுத்துருவாரு, தமிழ்நாடு அரசு கஜானா வந்து எடுத்துருவாரு. ரவீந்திரன், அப்பாட்டக்கர் ரவீந்திரன் அவர்களும் பல்கான அமௌண்ட் அவங்க எல்லாம் பில்லு போட்டு எடுத்துருவாங்க. அப்ப இந்த 4 வழக்கறிஞர்களும் போறாங்க. போயிட்டு என்ன சொல்றாங்கன்னாக்க, நீதிமன்றத்துல இந்த விசாரணை யார்கிட்ட போகுது அப்படின்னாக்க அதே ஜே கே மகேஸ்வரி நீதிபதி கிட்ட போகுது. இந்த 3 வழக்குமே ஜே கே மகேஸ்வரி கிட்ட போகுது, பி என் அஞ்சாரியா அந்த நீதிபதி கிட்டயும் போகுது, அவங்க அமர்வுக்கே போகுது. அப்பதான் கடுப்பான நீதியரசர் மகேஸ்வரி என்ன பண்றாங்கன்னா, யோ என்னையா தமிழ்நாட்டுல மட்டும் இவ்வளவு மேல்முறையீடு வழக்கு வருது, என்னதாயா பண்றீங்க, என்னையா இவ்வளவு முறையீடு வழக்கு வருது? ஏன்னா கண்டினியூவா அவங்க முன்னாடி வருதுல, மொத்தமும் சிபிஐக்கு மாத்துங்க, சிபிஐக்கு மாத்துங்க, மொத்த வழக்கம் வருது. அப்ப இந்த கடுப்பாய் போய் இந்த கேள்வி கேட்கறாங்க, என்னையா எல்லா முறையீடு வழக்கும் இங்க வருது, என்னதாயா உங்களுக்கு பிரச்சனைன்ற மாதிரி அவங்க கேள்வி கேட்கிறாங்க. அப்படி கேட்கும் பொழுதுதான் இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் அந்த ஒரு நபர் நீதிபதி இருக்கார்ல, அவரு வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை ஐஜி அஸ்ரா கார்க்கின் தலைமையில நியமிச்சிருக்கு. அந்த சிறப்பு புலனாய்வு குழுவுல அந்த தலைமையா இருக்கார்ல ஐஜி அஸ்ரா கார்க்கு, அவர் வந்து மிக சிறப்பான அதிகாரி. அவர் வந்து சிபிஐ எல்லாம் பணியாற்றி இருக்கிறாரு, உளவு பிரிவெல்லாம் பணியாற்றி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அதிகாரி விசாரிக்கும் பொழுது இவங்க சிபிஐ வழக்கு வேணும்னு சொல்லிட்டு வர்றது வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றக்கூடாது. சிறப்பு புலனாய்வு குழு, அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் தான் இந்த சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிருக்கு. அந்த நீதிமன்றமே அமைச்ச அந்த புலனாய்வு குழு இருக்குல்ல, சிறப்பு புலனாய்வு குழு, அது வந்து மிக சிறப்பான அதிகாரியை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு இவங்க திமுக அரசு பாராட்டு பத்திரம் வாசிக்குது. யாருக்கு? அஸ்ரா கார்க்குக்கு உச்சநீதிமன்றத்துல போய் இவங்க பாராட்டு பத்திரம் வாசிக்கிறாங்க. இவர் சிறப்பான விசாரணை அதிகாரி, சிபிஐல வேலை செஞ்சிருக்கிறாரு, உளவு பிரிவுல வேலை செஞ்சிருக்கிறாரு, ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஆளு, நேர்மையான மனிதர், அதனால இந்த வழக்கை சிறப்பு புலனாய்வு குழுவே விசாரிக்கட்டும், சிபிஐக்கு மாற்றாதீங்க அப்படின்னு இந்த தமிழ்நாடு அரசு, அதாவது திமுக அரசு சார்பில் ஆஜரான 4 வழக்கறிஞர்களும் இந்த வாதத்தை முன்னெடுத்து வைக்கிறாங்க. இதுல என்ன ஒரு சம்பவம் அப்படின்னாக்க, இதே கும்பல் இங்க தமிழ்நாட்டுல என்ன பண்ணுதுனாக்க, கிட்னி திருட்டு வழக்குல மதுரை உயர்நீதிமன்றம் அமைச்சதுல அந்த சிறப்பு புலனாய்வு குழு, அந்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு எதிராக அதே உச்சநீதிமன்றத்துல போனானுங்க. சிறப்பு புலனாய்வு குழு அமைத்த, அதாவது மதுரை உயர்நீதிமன்றம் அமைத்த அந்த சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நாங்க ஒரு 10 பேர் பட்டியல தரோம், அவங்கள மாத்துங்கன்னு சொல்லிட்டு அதே உச்சநீதிமன்றம் அதே நீதிபதி கிட்ட போன இதே தற்குறி கூட்டம் அதே நீதிபதி முன்னாடி என்ன சொல்றாங்கனாக்க, சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு மிக சிறப்பாக செயல்படக்கூடியது, இவர்கள் வந்து பாராட்டப்படக்கூடியவர் அஸ்ரா கார்க்கு அப்படின்னு அதே நீதிபதி கிட்ட அதே நீதிமன்றத்துல போயிட்டு அதே சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு ஆதரவாக பேசுறான். கிட்னி திருட்டுல சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு எதிராக பேசின இதே திமுகவினுடைய கொத்தடிமை வழக்கறிஞர்கள் இந்த கரூர் விஷயத்துல சிறப்பு புலனாய்வு குழு மிக சிறப்பாக செயல்படுதுன்னு பாராட்டு பத்திரம் வாசிக்கிறான். அப்போ சென்னை உயர்நீதிமன்றம் கிளை வேற மாதிரி இருக்கு, மதுரை உயர்நீதிமன்ற கிளை வேற மாதிரி இருக்குன்னு இப்ப புரியுதா உங்களுக்கு? அப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தை திமுக குத்தகைக்கு எடுத்துருச்சான்னு சந்தேகம் எங்களுக்கு வருது இல்ல? நீ யோக்கியவானா இருந்தா மதுரை உயர்நீதிமன்ற கிளை சிறப்பு புலனாய்வு குழுவை எதிர்க்கிறல்ல, அதே மாதிரி சென்னை சிறப்பு புலனாய்வு குழுவை எதிர்க்க வேண்டியதானே? அப்போ மதுரை உயர்நீதிமன்ற கிளை அமைத்த அந்த சிறப்பு புலனாய்வு குழுவை எதிர்க்கிற நீ சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த அந்த சிறப்பு புலனாய்வு குழுவை மட்டும் ஏன் ஆதரிக்கிற? ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு? அப்போ உனக்கு சாதகமான தீர்ப்பை அந்த சென்னை உயர்நீதிமன்றம் வழங்குதான்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழும்புதா இல்லையா? அப்போ இந்த குளறுபடிகள் எல்லாம் பார்த்த ஜே.கே. மகேஸ்வரி அவர்களும் VN Anjaria அந்த இரண்டு நீதிபதிகளும் பார்த்துட்டு சரமாரியா கேள்வி எழுப்புறாங்க. சரமாரியான கேள்வி இந்த தமிழ்நாடு அரசை பார்த்து எழுப்புறாங்க. இவங்க என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம அப்படியே ஆடி போய் நின்னுட்டானுங்க. அந்த நீதிபதிகள் இந்த திமுக அரசினுடைய வழக்கறிஞர்களை பார்த்து என்ன கேக்குதுனாக்க, எப்படிங்க ஒரே நைட்ல அத்தனை பேருக்கும் நீங்க பிரேத பரிசோதனை பண்ணீங்க, எப்படிங்க உங்களால பண்ண முடிஞ்சது? அது 4 மணி நேரத்துல எப்படிங்க பிரேத பரிசோதனை நீங்க பண்ணி அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தீங்க? முதலமைச்சர் எப்படி திடீர்னு போறாரு, விசாரணை குழு திடீர்னு அமைக்கிறீங்க, திடீர்னு அங்க நீங்க போறீங்க, அங்க பிரேத பரிசோதனை 4 மணி நேரத்துல நடக்குது, எங்குமே நடக்காத அவசரத்தை இதுல தமிழ்நாடு அரசு காட்டுது. எத்தனை மருத்துவர்கள் வந்தாங்க, எத்தனை பேருக்கு பிரேத பரிசோதனை நடந்ததுன்னு சொல்லிட்டு கேள்விகளை நாம எழுப்பல, உச்ச நீதிமன்றம் எழுப்பி இருக்கிறது. எப்படி உச்ச நீதிமன்றம், நாங்க எழுப்பல, உச்ச நீதிமன்றம் கேக்குது. அது மட்டும் இல்லாமல் உச்ச நீதிமன்றம் என்ன கேள்வி கேக்குதுன்னா, ஒரே நேரத்தில் எப்படி இரு நீதிமன்றங்களும் விசாரணை நடத்தப்பட்டது? அதாவது இந்த கரூர் இன்சிடென்ட் குறித்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் விசாரணை நடக்குது, சென்னை உயர்நீதிமன்ற கிளையிலும் விசாரணை நடக்குது. இப்போ தமிழ்நாடு அரசு ஒரு யோக்கியமான அரசா இருந்தா மதுரை உயர்நீதிமன்ற கிளை விசாரணை கையில எடுத்த உடனே, ஏன்னா அவங்களுக்கு தான் அது ஜூரிஸ்டிக்ஷன். கரூர் வந்து கண்ட்ரோல் எங்க வரும்னா மதுரை நீதிமன்றத்துக்கு தான் வரும், சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு இல்ல. அப்போ யோக்கியமான திமுக அரசா இருந்தா, யோக்கியமான திமுக வழக்கறிஞரா இருந்தா இவன் என்ன சொல்லணும்? சென்னை உயர்நீதிமன்றத்துல ஏங்க மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கை எடுத்துட்டாங்க, அதனால நீங்க விசாரிக்காதயான்னு சொல்லணும். ஆனா இவங்க வேணும்னே குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கை விசாரணை நடத்தப்பட்டது இந்த திமுக அரசு. அதைத்தான் கேள்வி எழுப்புது உச்ச நீதிமன்றம். ரெண்டாவது, SIT விசாரணைக்கு எப்படி உத்தரவிடப்பட்டது? SIT விசாரணைக்கு யார் உத்தரவிட்டார்? சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதா? அது எந்த அடிப்படையில நீங்க விசாரணைக்கு உத்தரவிட்டீங்கன்னு கேள்வி எழுப்பியிருக்கு. அடுத்து, ரோடு ஷோ வழக்கு எப்படி கிரிமினல் வழக்கானது? இது வந்து கிரிமினல் வழக்குகள் வந்து பல வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதை தான் உச்சநீதிமன்றம் கேக்குது. ரோடு ஷோ தானே பண்ணாங்க, அதுல எப்படி கிரிமினல் வழக்கு வந்தது அப்படின்ற கேள்வியும் உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கு. விஜய் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்காவிட்டால் என்ன தவறு? அதாவது பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்களை சென்னை உயர்நீதிமன்றம் வச்சிருந்தது இல்ல, அதை தான் உச்சநீதிமன்றம் கேக்குது. அவர் சந்திச்சா என்ன, சந்திக்கலன்னா உங்களுக்கு என்னையான்னு கேக்குது. அடுத்து, விஜயின் தலைமை பண்பு குறித்து எதற்காக உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது?
அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிங்கன்னா, தலைமை பண்பு இல்லாத ஒரு விஜய் பயந்து ஓடி வந்துட்டாரு அப்படின்லாம் வந்து இந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் நினைக்கிறேன் அவர் வந்து பேசியிருப்பாரு. அதுக்குதான் உச்ச நீதிமன்றம் வந்து கண்டனம் தெரிவிக்குது. எப்படி அவர் தலைமை பண்பு இல்லாதவர் நீங்க எப்படி சொல்லலாம்? அவன் சென்னை உயர்நீதிமன்றம் அவர் கருத்து சொன்னார்ல தலைமை பண்பு இல்லாதவர்னு, அது உண்மைதான். அது தலைமை பண்பு இல்லதான், அவருடைய நடவடிக்கை பார்க்கவும் தலைமை பண்பு இல்லை என்பது உண்மைதான். ஆனால் அது நீதிமன்றத்தினுடைய வேலை இல்லை. நீதிமன்றம் அதை சொல்லக்கூடாது. வழக்கு என்னவோ வழக்கு தொடர்பாக வழக்கு சம்பந்தமாக மட்டும்தான் பேசணும், அது நீதிமன்றத்தினுடைய வேலை இல்லை. இப்படி அடுக்கடுக்கான கேள்வியை பல கேள்விகளை இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கேட்டு இந்த வழக்கை தற்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்கு. இப்படிதான் இந்த திமுக அரசு ஒவ்வொரு வழக்கையும் தூக்கிக்கிட்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்கறிஞர்களுக்கு வாதாட வைக்கிறதுக்கு லட்சக்கணக்கில் அரசனுடைய பணத்தை செலவு பண்ணி இந்த திமுக வக்கீலுங்க பணத்தை, மக்கள் பணத்தை, வரி பணத்தை புடுங்கி தின்னுகிட்டு இருக்கானுங்க. வீணா உச்ச நீதிமன்றத்தினுடைய நேரத்தையும் வீணாக்கிட்டு இருக்கானுங்க. இங்க இருக்கிற அத்தனை பேரையும் அலக்கழிச்சிட்டு இருக்கானுங்க. அண்ணா நகர் 10 வயது சிறுமிக்கு எதிராகவும் உச்ச நீதிமன்றம் போனவனுங்க தான் இவனுங்க. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய வழக்குக்கு அதுக்கு எதிராகவும் உச்ச நீதிமன்றம் போனவனுங்க தான் இந்த திமுக காரங்க. அப்ப இவனுங்க ஏன் நீதிமன்றத்தை பார்த்து பயப்படுறானுங்க, சிபிஐ பார்த்து பயப்படுறானுங்க? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இவனுக்கு முழுக்க முழுக்க ஏதோ திருட்டுத்தனம் பண்ணிருக்கானுங்க. அத்தனை வழக்குலயுமே ஏதோ திருட்டுத்தனம் பண்ணிருக்கானுங்க தோணுது. ஏன்னா மடியில பயம் இல்லைனாக்க, மடியில கனம் இல்லைனாக்க நீ தைரியமா இருக்க வேண்டியதானே, எதுக்கு பயப்படுற? சிபிஐ விசாரணை பார்த்து எதுக்கு பயப்படுற? உனக்கு இவர்களுக்கெல்லாம் நீதி வாங்கி தரணும்னாக்க சிபிஐ விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டியதானே. அப்ப ஒத்துழைக்கலன்னா என்ன காரணம்? நீ எல்லா குற்றங்களிலும் உனக்கு தொடர்பு இருக்கிறது, இந்த ஸ்டாலின் அரசுக்கு தொடர்பு இருக்கிறது காரணம். எனவே இதை தமிழக மக்கள் நீங்கள் தான் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக நீதிமன்றங்களை செருப்படி வாங்குறதை இவர்கள் வேலையாக வைத்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் இந்த கரூர் வழக்கு விசாரணை இன்னும் நடக்க இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்ன கூத்துக்கள் எல்லாம் இந்த திமுக அரசு நடத்த போகிறது என்பதை. நன்றி.